என்னடா இது ஜென்மத்தில் வந்துட்டாரே, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிற கவலையெல்லாம் வேண்டாம். மனைவி கணவன் வழியிலே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். எதிரிகளினால் தொல்லைகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் நிவர்த்தி செய்வார். கடன் தொல்லைகள் இருந்தால் நிவர்த்தி அடையும். மிதுன ராசிக்கு இப்போ குருவினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்தாருங்க. 12ஆம் இடத்துல இருக்கும்போது பெரும்பாலும் குரு அதிகமான செலவுகளை உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. அதனால் தேவையற்ற செலவுகள் சிலருக்கு ஆகியிருக்கலாம், அல்லது விரய செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது சொத்துக்கள் வாங்குவது, அல்லது ஏதாவது கார் வாங்குவது, இது மாதிரி உல்லாசமான சுற்றுலாக்கள் போவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுப செலவுகளாகவோ அல்லது விரய செலவுகளாகவோ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குங்க. குரு பகவான் உங்களோட 12ஆம் இடத்துல இருந்த காலங்கிறதுனால. இப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மஸ்தானத்துக்கு வந்துட்டாருங்க. ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா, என்னடா இது ஜென்மத்தில் வந்துட்டாரே, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிற கவலையெல்லாம் வேண்டாம். எதை செய்யணும் எப்படி செய்யணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். என்னென்ன பலன்கள்ங்கிறதையும் சொல்கிறேன். இன்னொன்று, அவருடைய பார்வை. பொதுவாகவே குரு பார்த்தீங்கன்னா இருக்கின்ற இடத்தினை விட பார்க்கின்ற இடத்திற்கு தான் பலனை அதிகமாக தருவார். இருக்கின்ற இடத்தை கெடுப்பார், பார்க்கின்ற இடத்திற்கு அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குரு உங்களோட ஜென்மத்தில் இருந்தாலும் கூட அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யும். யாராக இருந்தாலும் சரிதான், 12 ராசியில் யாராக இருந்தாலும் குரு இருக்கின்ற இடத்தை கெடுப்பார், பார்க்கின்ற இடத்திற்கு அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அந்த வகையில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மஸ்தானத்திற்கு வந்திருக்காரு. அப்போது அவருடைய முதல் பார்வை பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வை. எல்லா கிரகத்திற்கும் பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் பார்வைங்கிறது பொதுவான பார்வை. நாம் இப்படி உட்கார்ந்துருக்கோம்னா எதிரில் உள்ளவங்களை நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதனால் அதற்கு 7ஆம் பார்வை நேராக பார்க்குறதும் அப்படின்னு பேர். நமக்கு பின்னாடி இருக்கிறவங்கள நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்போம், பின்னாடி உள்ளவங்கள நம்ம பார்த்தா தான் பார்க்க முடியும். அப்போ சைடில் 2 மிரர் வச்சு பின்னாடி வர்றவங்கள பார்க்குறோம், அதற்கு விசேஷ பார்வை அப்படின்னு பேர் இல்லையா. அதே மாதிரி தான் குரு பகவான் விசேஷ பார்வையாக 5ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் பார்ப்பாருங்க. இப்போது மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை பார்த்தீங்க அப்படின்னா 2025 மே மாதம் 11ஆம் தேதி மதியானம் 1:28க்கு அந்த ஜென்மஸ்தானத்துக்கு வராரு.
அதுலேருந்து ஒரு வருடத்திற்கு மேலாக, அதாவது 2026 மே மாதம் 26ஆம் தேதி காலை 11:12 மணி வரை உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருந்து மிதுன ராசிக்கு அனுகிரகம் செய்ய போகிறாரு. இது என்னென்ன பலன்கிறத கொஞ்சம் விரிவாக கேளுங்க. முதல்ல அவர் உங்களுடைய 7ஆம் பாவத்தை பார்க்குறாரு. அது சம சப்தம பார்வை, 180 டிகிரி பார்வை. இந்த பார்வைங்கிறது எந்த இடத்தை பார்க்குறாரோ அதற்கு நன்மையைத்தான் செய்வார் குரு பகவான். அந்த வகையில் உங்களோட கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களோட கூட்டு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களோட நண்பர்களை குரு பார்க்குறாரு. அப்போது இந்த ஸ்தானத்தெல்லாம் அவர் பார்க்கறதுனால இதன் மூலமாக எல்லாம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். மனைவி கணவன் வழியிலே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதாவது நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி வழியில், அல்லது நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர் வழியில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை குரு பகவான் உருவாக்குறாருங்க. இல்லை எனக்கு கல்யாணமே ஆகலைங்க, எப்போ தான் எனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு ஏங்குறீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகுவதற்கான வாய்ப்பை அவர் பரிபூர்ணமாக உருவாக்குவார் குரு பகவான் 7ஆம் பாவத்தை பார்க்கறதுனால. இது உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும். பரஸ்பரம் உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல அன்பு கிடைக்குங்க. அதே மாதிரி அவருடைய விசேஷ பார்வையாக 5ஆம் பாவத்தை பார்க்குறாரு இல்லைங்களா, அது உங்களோட 5ஆம் பாவம். அதனால் உங்கள் 5ஆம் பாவம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு பேர். அதே போல் குழந்தைகளை தரக்கூடிய புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதும் 5ஆம் பாவம். உங்களோட அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் 5ஆம் பாவம். அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு வயிறு உபாதை இருக்குது, அல்லது வேறு ஏதாவது உடல் பிரச்சனை இருக்குது, அல்லது வேறு ஏதாவது வகையிலே சில தொந்தரவுகள் இருக்குது, எதிரிகளினால் தொல்லைகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் நிவர்த்தி செய்வார். உடல் ஆரோக்கியமாக உணர்வீங்க. அது மட்டும் இல்லை, எதிரிகளினுடைய தொல்லைகளிலிருந்து நிவர்த்தி ஆவீங்க. கடன் தொல்லைகள் இருந்தால் நிவர்த்தி அடையும். மேலும் 5ஆம் பாவம்ங்கிறது குழந்தைகளுக்கான ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க, ரொம்ப நாளாச்சுங்க கல்யாணம் ஆகி, எப்போ தான் எங்களுக்கு குழந்தை பிறக்கும், ரொம்ப நாளாக இருக்கிறதுனால நிறைய பேர் எனக்கு கேட்குறாங்க, ரொம்ப சமூகத்தில் ரொம்ப ஒரு அவப்பெயராக இருக்குது, ஒரு இடத்துல மதிப்பாக போக முடியல, எங்களுக்கு குழந்தை வேணும், குழந்தை இருந்தால் தான் எங்களுக்கு ரொம்ப ஒரு நல்லது, சந்தோஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, நல்ல அபிவிருத்தி அப்படின்னு ரொம்ப ஏங்கக்கூடிய, குழந்தைக்காக ரொம்ப வேண்டி வரம் எடுத்து கொண்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமான முறையில் இந்த குரு பகவானினுடைய பார்வையினாலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
அப்புறம் மிதுன ராசியோட 9ஆம் பாவத்தை குரு 9ஆம் பார்வையால் பார்க்குறாரு. இது உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடியது. இது ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல நாட்டத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு கோர்ஸ் படிக்கணும், அதாவது வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு கோர்ஸ் படிக்கணும், இந்த கோர்ஸ் படித்தா என்னால் இன்னும் அபிவிருத்தி செஞ்சுக்க முடியும், என்னுடைய திறமையை நான் வளர்த்து கொள்ள முடியும், அல்லது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற அந்த வேலையை எளிமையாக செய்யலாம், இல்லது இதை விட ஒரு உயர் இடத்துக்கு நான் பணிக்கு போகலாம், அல்லது இந்த வேலை செய்கிற இடத்துல நல்ல வேலை, உயரிய வேலை கிடைக்கும், நல்ல மதிப்பாக இருக்க முடியும், ஆனால் அதை நான் படிக்கணும், அல்லது அந்த தேர்வில் நான் வெற்றி பெறணும், இந்த எக்ஸாமில் நான் பாஸ் ஆகணும் அப்படிலாம் நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு அது மாதிரியே அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்கும் அந்த வேலை கிடைப்பதற்கும் நல்ல ஒரு அபிப்பிராயமான ஒரு அந்தஸ்தான விஷயங்கள் நடக்க போகுதுங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு முக்கியமாக நல்ல நாட்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை குரு உருவாக்குறாங்க. இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், எதுலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேங்க. இந்த சமயத்தில் நீங்கள் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால நீங்கள் ஒரு 10 செயல் செய்து ஒரு விஷயத்தை செய்கிற மாதிரியான சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கும். மற்றவங்கெல்லாம் 5 செயல்லையே அவங்களால அந்த வெற்றியை அடைய முடியுது. ஆனால் நான் 10 செயல் செய்ய வேண்டியிருக்கே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு 10 செயல் செய்தால் நடக்குதா சந்தோஷப்பட்டுங்க. 10 செயல் செய்தும் நடக்காமல் போனால் தான் உங்களுக்கு பிரச்சனை. அதனால் அவங்களுக்கு 5ல் நடக்குது, உங்களுக்கு 10ல் நடக்குதுன்னு வருத்தம்லாம் படாதீங்க. 10 செய்தாவது அந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் முயற்சியை விடாத செய்யணும். ஏன்னா இப்போ நீங்கள் எவ்வளோ தூரம் உடல் உழைப்பை நீங்கள் போடுறீங்களோங்க, அது இப்போ ஜென்மத்தில் குரு இருக்கிறப்ப நல்லது இருக்காது. ஆனால் அதே குரு 2026 உங்களை 2ஆம் பாவத்துக்கு மாறும்போது இப்போ என்னையெல்லாம் நீங்கள் உடல் உழைப்பை நீங்கள் உழைத்து இருக்கிறீர்களோ இதற்கான வெகுமதியை அப்போதான் குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதனால் அதில் உடல் உழைப்பை விடவே விடாதீங்க. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கொஞ்சம் தாமதமாகி கொண்டே இருக்கும். அடிக்கடி தாமதம் ஏற்படும். அதை பொறுமையாக இருந்து தான் நீங்கள் செயல்படணும். இந்த காலத்துலலாம் நீங்கள் இந்த மாதிரி விஷயம் இருக்கே அப்படின்னு மன வருத்தத்துல எல்லாம் படாமல் பொறுமையாக இருந்து செயல்படுங்க. வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைங்க. இதை நீங்கள் ஏற்றி கண்டிப்பாக வச்சு வந்தீங்க அப்படின்னா மன அமைதி கிடைக்கும். தாமதமாகக்கூடிய விஷயங்கள் 10 தாமதமாகிட்டு இருக்குங்கிறப்ப அது கொஞ்சம் குறைஞ்சி 2 தாமதத்திலேயே உங்களுக்கு கைகூடக்கூடிய அமைப்பையும் இது உருவாக்கும். சிவாய நமக.